இன்றைக்கு அதிகாலையில் இஸ்ரேல் பயங்கரமான ஒரு விமான தாக்குதலை வந்து ஈரான் மீது மேற்கொண்டுள்ளது. 200 விமானங்கள் 100க்கும் மேற்பட்ட ஈரானிய இடங்களை தாக்கியிருக்கிறது. அதில் முக்கியமாக வந்து நட்டான்ஸ் அப்படிங்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அங்கே தான் அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் டேமேஜ் ஆயிருக்கு. எக்ஸ்டென்ட் ஆஃப் டேமேஜ் என்ன அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லை, ballistic missile centres, air defence centres, இப்படி முக்கியமான வைட்டல் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நியூக்ளியர் சயின்டிஸ்ட் 6 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அப்புறம் முக்கியமான கமாண்டர்ஸ், உதாரணமாக ஈரான் ரெவல்யூஷனரி கார்ட் கோப்ஸ் அதனுடைய சீஃப் ஹுசைன் சலாமி அப்படிங்கிறவர், அவர் வந்து ரொம்ப ஹைலி ஸ்கில்டு, ஹைலி ரெட்டோரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அயதுல்லா அலி காமேனிக்கு ஒரு அடுத்த ஒரு தலைவராக பார்க்கப்படக்கூடியவர், அவரும் கொல்லப்பட்டு விட்டார். அவரோட சேர்ந்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் முகமது பஹாரி அவரும் கொல்லப்பட்டு விட்டார். Gholam Ali Rashid, deputy commander of armed forces. Nuclear சயின்டிஸ்டில் முக்கியமான 2 நபர்கள் வந்து ஃபெரிடான் அப்பாசி தவானி, இன்னொருவர் முகமது மெஹ்தி டெஹ்ரான்ச்சி. இப்படி முக்கியமான கமாண்டர்ஸ், சயின்டிஸ்ட், வைட்டல் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாமே வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் வந்து திடீர்னு வந்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டார்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸை வந்து க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கும். நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈராக், கத்தார் இது போன்ற இடங்கள்லிருந்து அமெரிக்காவினுடைய டிப்ளமேட்ஸ், அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டாங்க. இதே ஒரு இண்டிகேஷன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கினால் நாங்கள் அதற்கு உதவி செய்ய மாட்டோம், நாங்கள் தாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. Mike Rubio, secretary of states, அவரும் சொன்னார். ஆனால் அமெரிக்கா வந்து எல்லாத்துக்குமே தயாராக இருக்குது. உதாரணமாக கடந்த வாரம் ஒரு 12,000 ஆன்டி ட்ரோன் சிஸ்டம், இது வந்து உக்ரைனுக்கு தரக்கூடிய ஒரு பேக்கேஜ் ஆஃப் ஆர்ம்ஸ். ஆனால் அதை விட்டுட்டு அந்த 12,000 ஆன்டி ட்ரோன் யூனிட்ஸ் எல்லாமே மிடில் ஈஸ்ட் பகுதிக்கு மாற்றி விட்டார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கும் அப்படிங்கிறது இவருக்கும் தெரியும். இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரானை வந்து இஸ்ரேல் தாக்குறது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் secretary of state Mike Rubio சொல்லியிருக்காரு, எங்களுக்கு தெரியாது, இதில் நாங்கள் பங்கேற்கவில்லை, அதனால் ஈரான் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள அமெரிக்கன் பேசஸ் மற்றும் அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் இதை ஈரான் தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி secretary of state Mike Rubio சொல்லியிருக்காரு. ஏன் திடீர்னு வந்து இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கு ஆயத்தமானது, தாக்கியது அப்படின்னா, நேற்றைக்கு இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் வந்து நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டியை வயலேட் செய்து அவர்கள் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே 5 முறை பேச்சுவார்த்தை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடந்தது. இது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய மேற்பார்வையில் நடந்தது. இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்று 6வது பேச்சுவார்த்தை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஓமனில் நடக்கிறதா இருந்துச்சு. அது நடக்க முடியாது, அது நடக்காது அப்படின்னு சொல்லி இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஈரான். ஏன்னா இஸ்ரேல் எங்கள் மீது தாக்குதலை நடத்தியதால் நாங்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஆறாவது பேச்சுவார்த்தை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடக்கிறது நின்று போச்சு. அது மட்டுமல்ல, B-2 bombers அப்படிங்கிறது நியூக்ளியர் ஏவுகணைகளை எடுத்து செல்லக்கூடிய ஸ்டெல்த் ஃபைட்டர்ஸ். இந்த ரெண்டு ஃபைட்டர்ஸை டயகோ கார்சியா அப்படிங்கிற அமெரிக்க விமானத்தளத்துக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்குகின்ற சமயத்தில் ஈரான் எதிர்த்தாக்குதலை மேற்கொண்டால் அதை எப்படி முறியடிப்பது என்பதற்காகத்தான் இது போன்ற முசீபுகள் எல்லாம். இப்போ கிட்டத்தட்ட 200 விமானங்கள் 100 முக்கியமான இடங்களை தாக்கி தகர்த்து விட்டது. அதே சமயத்தில் ஈரானும் 100 ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேலை நோக்கி வீசியிருக்கின்றார்கள். இந்த 100 ட்ரோன்ஸையும் இஸ்ரேலினுடைய air defence system Arrow 1, Iron Dome இதெல்லாமே வந்து தடுத்து விட்டது. இருந்தாலும் இப்போ வந்து இஸ்ரேலில் வந்து ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க, அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அயதுல்லா அலி கமைனி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஹார்ஸ் பனிஷ்மெண்ட்டை கொடுப்போம், அதாவது ஒரு கடினமான ஒரு தண்டனை இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஈரான் அதிபர் அலி கமைனி சொன்னதுனால இஸ்ரேல் தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்காக ஒரு ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சியை அறிவித்திருக்கின்றார்கள். இப்படி ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இந்த இமீடியட் ப்ரொவகேஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. எனி டைம் இவர்கள் அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. இந்த அணு ஆயுதங்கள் தயாரித்து விட்டால் அது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். இஸ்ரேல் நாடு இருக்குமா இருக்காதா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். ஆங்கிலத்தில் சொன்னால் எக்ஸிஸ்டென்சியல் த்ரெட் ஃபார் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு எதிராக பல அரேபிய நாடுகள் கருத்து தெரிவித்துள்ளன. உதாரணமாக பாகிஸ்தான், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், கத்தார் இவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதல் ஒரு நாட்டினுடைய உரிமையை வயலேட் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு சவரனிட்டி என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த இறையாண்மை, ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரான விஷயம்தான் இஸ்ரேல் செய்தது. அன்ப்ரொவோக்ட் பாம்பிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான அச்சுறுத்தலும் ஈரானிடம் இல்லை, இருந்தாலும் இஸ்ரேல் தாக்கியது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ப்ராக்சிஸ் ஏமனில் இருக்கிற ஹூத்திஸ், அதே மாதிரி ஹஸ்புல்லா, ஹமாஸ், அப்புறம் ரெசிஸ்டன்ஸ் குரூப்ஸ் ஈராக்கில் இருக்கிறது, இது எல்லாமே வந்து ஈரானுடைய தூண்டுதலால் தான் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறது. அதனால் the main cause for all these problems, அதாவது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம், முக்கிய காரணம் ஈரான். அது மட்டுமல்ல, இந்த அணு ஆயுத சோதனையை நடத்திவிட்டால் அது இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய பதட்டத்தையும் போரையும் ஏற்படுத்திவிடும். அதை தடுப்பதற்காகவே நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. இந்த வாதத்தை பொறுத்தளவில் இது ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட், ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லலாம். ஆனால் இந்த தாக்குதலை வந்து ஈரான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு மிசைல் கூட ஒன்றுமே பண்ண முடியல. ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் சொல்லுவாங்க இல்லையா, ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம், அது ஒன்றுமே செய்ய முடியல. 100 விமானங்களும் குண்டுமழை பொழிந்து விட்டுட்டு திரும்பவும் வந்து இஸ்ரேலுக்கு வந்ததாக இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதில் என்னென்ன போர் ரக விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. F-35 அப்படிங்கிற ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்புறம் F-15 இது வந்து ஸ்ட்ரைக் ஃபைட்டர், F-16A அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ஃபைட்டரையும் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டுமல்ல C-130 அப்படிங்கிற டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட், அப்புறம் அவாக் airborne warning and control system, இது வந்து ஒரு நடமாடும் ஏர் கமாண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதிலிருந்து தான் வந்து இன்டகிரேட்டட் கமாண்ட் வரும். தரையிலிருந்தும் விமானத்திலிருந்தும் கடல்ல இருந்தும் அந்தந்த படைகள் சொல்கின்ற கோஆர்டினேட், அதாவது ஒருங்கிணைத்து சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த விமானிக்கு செல்லக்கூடிய கமாண்ட் சென்டர், அதுதான் அவாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஹெலிகாப்டர்ஸ் UH-60 அப்படிங்கிறது வந்து பிளாக் ஹாக், AH-64 அது வந்து அப்பாச்சி ஹெலிகாப்டர். இவ்வளவு தூரம் இத்தனை ஒரு அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட்ஸ் மற்றும் ஹெலிகாப்டர்ஸ் பயன்படுத்தப்பட்டு அனைத்தும் பத்திரமாக திரும்பி வந்துள்ளன. இந்த தாக்குதலை பொறுத்தளவில் இஸ்ரேல் தன்னை நியாயப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இது இந்த சமயத்தில் ஒரு தேவையற்ற தாக்குதல். ஏற்கனவே இஸ்ரேல் நாடு அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது வேறு ஒரு அரபு நாடு ஏன் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடாது? இது வந்து எல்லோரும் எழுப்பப்படும் கேள்வி. ஆனால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருக்கின்ற பொழுது இந்த அணு ஆயுதம் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். அது மட்டுமல்ல, ஒருவேளை அணு ஆயுதங்கள் தீவிரவாதிகள் கையில் கிடைத்துவிட்டால் அது மற்ற நாடுகளை வேண்டாதவர்கள் மீது இந்த அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்ற இந்த இரண்டு வித காரணங்கள் தான் இப்போ இஸ்ரேல் வந்து இந்த மிகப்பெரிய தாக்குதலை குறிப்பிடும்படியாக அணு ஆயுதம் தயாரிக்க உதவிய விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட் மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட பொறியாளர்கள், நட்டான்ஸ் என்ற மிகப்பெரிய ஃபெசிலிட்டி, அது வந்து ஒரு மலைக்கு கீழே இருக்குது. இருந்தாலும் அந்த பங்கர் பஸ்டர் பாம்பை வந்து இவங்க போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் அது டேமேஜ் ஆச்சு அப்படிங்கிறது தெரியல, இனிமேல் தான் தெரிய வரும். அயதுல்லா அலி காமைனி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹார்ட் பனிஷ்மெண்ட் நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இஸ்ரேலை பொறுத்தளவில் இன்னொரு உத்தியையும் கையாளுகின்றார்கள். ஏற்கனவே அயதுல்லா அலி காமேனிக்கு எதிராக அங்கே மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மனப்பாங்கை இஸ்ரேல் பயன்படுத்தி ஒரு பொதுமக்களை தூண்டி அது ஒரு பொதுமக்கள் போராட்டமாக மாற்றி உள்நாட்டில் ஒரு குழப்பத்தையும் இந்த சமயத்தில் ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதுதான் இவங்களுடைய நோக்கம். அதுதான் அல்டிமேட் அஜெண்டா. நிச்சயமாக ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஜலசந்தி, ஹோர்முஸ் ஜலசந்தி, அது வந்து மிக குறுகலான ஒரு ஜலசந்தி. அங்கே வந்து கப்பல்களுக்கு தடை விதிப்பதற்கு ஈரான் முயற்சி செய்யலாம். இதனால் செங்கடல் பகுதியிலும் மத்திய கிழக்கு பகுதியிலும் பல்வேறு பிரச்சனைகள், அதே மாதிரி எண்ணெய் ஏற்றுமதி இதெல்லாம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உலகத்தினுடைய பொருளாதாரம் குறிப்பிடும்படியாக இந்த ஸ்டாக் மார்க்கெட் எப்படி விளைவை சந்திக்கப் போகிறதுன்னு தெரியல. கொஞ்சம் கிராஷ் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இப்படி ஒரு நிலையற்ற தன்மை எங்கு பார்த்தாலும் உலகம் முழுவதும் ட்ராஜடி. நம்ம நாட்டில் வந்து நேற்று ஒரு flight crash, tragic loss of lives. உக்ரைனில் பல லட்சக்கணக்கான வீரர்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அங்கே காசா பகுதியில் இதுவரை 55,000 பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி லெபனானில் பல்வேறு பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு பதட்டமாக இருக்கின்றது. எப்பொழுது இந்த பதட்டம் தணியும்? அதற்கு தீர்வை தர வேண்டும். இயற்கைதான் ஒரு தீர்வை தர வேண்டும். இஸ்ரேல் இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை மேற்கொண்டு அதற்கு ஒரு பெயரும் இட்டிருக்கின்றது. அதற்கு பெயர் தான் ஆப்ரேஷன் ரைசிங் லயன், அதாவது மிளிர்கின்ற சிங்கம் அப்படின்னு சொல்லி இது பேர் வச்சிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக யார் தாக்குதல் நடத்தினாலும் அங்கிருக்கின்ற சோல்ஜர்ஸ் ஒவ்வொரு மக்களும் சிங்கம் போல் கர்ஜித்து எதிர்கொள்வார்கள் என்பதனுடைய பொருளாக. இப்போது நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இது வந்து ஒரு ஃபேக்ட்ஸ், என்ன நடக்குதுங்கிறது தானே ஒழிய நம்ம யாருக்கும் ஒரு சைடாக சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை. அதனால் இந்த கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்களாம் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அப்படின்னு கிடையாது. இதில் வந்து சாதி மதம் சமயம் இல்லை. இதில் நீதி நேர்மை நியாயம் தான் முக்கியமே ஒழிய நீங்கள் யாரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு சிலரும் ஒரு சிலர் ஈரானுக்கு ஆதரவாகவும் இந்த கமெண்ட் செக்ஷனில் தயவு செய்து அடித்துக்கொள்ள வேண்டாம். ஒற்றுமைதான் வெற்றிக்கு வழி.